திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு அதி புத்திசாலித்தனமான எண்ணங்களுக்கு உட்படக்கூடிய நடை உடை பாவனைகள் உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் உங்களை இகழ்ந்து பேசியவர்கள், ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்தவர்களெல்லாம் இந்த காலகட்டத்திலே உங்களை தேடி வந்து பாராட்டுகின்ற நிலவரங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. அது வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு கூட, வீட்டுக்குள்ள கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமைகளில் கூட, இப்படி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நீங்கள் செல்லா காசாக இருந்தது போய் இப்பொழுது பெரும் மதிப்புக்குடைய ஒருவராக மாற்றப்படுகின்ற ஒரு சூழல் நிறைய இருக்கிறத இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க கண் கூட காணலாம். நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், இவற்றின் மூலமாக மற்றவர்களிடமிருந்து ஆக்கிரண சக்தி இழுத்து கொள்ளுவது எப்படி? இப்போ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டு போகிறோம் அப்படின்னா நம்மளோட முகபாவனை எண்ணங்களை பொறுத்து தான் அங்கே பதில் கிடைக்கும். இப்படிப்பட்டதில் இந்த பதினைந்து நாட்களில் மிதுனத்தில் பிறந்தவர்கள் சபாஸ் என்று பாராட்டப்படுகின்ற அளவிற்கு உங்கள் சிந்தனை துளிகள் மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் ஏதாவது புதிய முயற்சி செய்வது, புதிய தொழில் தேறுவது, நீண்ட நாட்களாக வேலை இழந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே ஒரு புதிய வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடிய காலமாக இருக்கும். என குரு பகவான் ராசியிலே வீற்றிருக்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். கணவன் மனைவி குடும்ப உறவுகள், இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, நீண்ட நாட்களாக உடல்நிலைகளிலே சற்று ஏறக்குறைய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே மிகச் சிறப்பாக தெளிவாக உங்களுடைய முன்னேற்ற பாதையும் உடல் நல சுகபோகங்களும் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் பிள்ளைகளின் மூலமாக வந்திருக்கக்கூடிய தொந்தரவுகள் துயரங்கள் மாறும். பிள்ளைகளை வைத்து பெற்றோர்கள் மகிழ்வதும், மகிழ் பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகள் மகிழ்வதும் மிக சிறப்பான ஒரு நல்லெண்ணத்தை முன்னிட்டு வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிச்சயமாக உழைத்த உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றங்கள் அவசியம் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று வர்க்கத்தின் மூலமாக, யாரென்று தெரியாதவர்கள் மூலமாக உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். புதுசாக ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரை போகிறது, பயணங்கள் போய் புறப்பட்டு போகிறது, டூர் போயிட்டு வர்றது, வெளிநாடுகளுக்கு டூர் போகிறது, இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளை இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதி பதினைந்து நாட்களில் காணும்படியாக இருக்கிறத பார்க்கலாம். பத்தாம் இடத்துல சனி வீற்றிருக்கிறார். மிக அற்புதமாக அவர் வக்ரச்சனியாக இருக்கின்ற காரணத்தினால சொத்துக்கள் வாங்குவதற்கும் சுகபோகத்தை தேடி செல்லுவதற்கும் இருந்த சிக்கல் பிக்கல்களிலிருந்து விடுபட்டு போவதற்கும் உழைத்த உழைப்புக்கு தகுந்த நல்ல சரியான முன்னேற்றத்தை கையில் கொள்ளுவதற்கும், அதுலேயும் சொந்த தொழில் பண்ணுறதுல இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டட தொழில் பண்ணுறவங்க, அது சார்ந்த உபகரணங்களை வாங்கி விற்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட அநேக நிலைகளில் இருக்கக்கூடிய மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் உண்டு. நீண்ட நாட்களாக பார்க்காத உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாலிய சிநேகிதர்களை பார்த்து பேசி மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல உண்டு. இல்லை பன்னிரெண்டாம் இடத்திலே குரு ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும், கல்யாணத்தை பற்றி பேசுறது, இல்லை ஒரு குழந்தைக்கு காது குத்தணும், மொட்டை அடிக்கணும், எல்லாரும் சேர்ந்து பயணம் போகணும், விருந்து கொண்டாட்டங்களில் கலந்துக்கணும், இல்லை இப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதி பதினைந்து நாட்களில் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக கனகச்சிதமாக எல்லா சம்பவங்களும் நிறைவாக நடைபெறுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், மகிழ்வீர்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களோடு, நல்ல எண்ணங்களோடு உங்கள் வாழ்க்கை பாதை என்பது இந்த ஆடி பதினைந்து மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிற்பாடு அற்புதமாக இருக்கும்.